Archuna எம்பியிடம் நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கு தாக்கல். பதவியை துறக்க தயார், நாமல் ராஜபக்ஷ பகிரங்க சவால். அரசியல்வாதிகளின் மதுபான சாலைக்கு வைக்கப்பட்டது சீல். சத்தியமூர்த்தி, டக்ளஸ், சஜித் ஆகியோரை கடுமையாக சாடிய அர்ச்சுனா எம்பி. எம்மை அசைக்க முடியாது, ஜனாதிபதி அனுர பகிரங்க சவால்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவிடம் நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியால் இன்று யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மற்றும் ஏனைய வைத்தியர்கள் தொடர்பில் அர்ச்சுனா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை சுமத்தியதாக ஏற்கனவே சாவகச்சேரி வைத்தியசாலையில் சில வழக்குகள் நடைபெற்று வரும் நிலையில் அதன் பின்னரும் சத்தியமூர்த்தி மீது அவதூறு பரப்பியதாக வைத்தியர் அர்ச்சுனா மீது வைத்தியர் சத்தியமூர்த்தி இன்று நூறு மில்லியன் நட்டஈட்டை கோரி வழக்கு தாக்கல் செய்துள்ளார். வழக்கு தொடர்பான விசாரணைகள் விரைவில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் வைத்தியர் அர்ச்சுனா மீது இதுவரை இருபது வழக்குகள் போடப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் பல தனிநபர்களின் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை சுமத்தியமைக்காக போடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பத்திரமுல்லையில் உள்ள முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமான மதுபான சாலைக்கு மதுவரி திணைக்களம் சீல் வைத்துள்ளது. வரி செலுத்தாத வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டமையே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து கலால் திணைக்களத்திற்கு கிடைத்த தகவலை அடுத்து அதிகாரிகள் குழுவொன்று அதிரடியாக சோதனை நடத்தி சுமார் நூறு வெளிநாட்டு மதுபான போத்தல்களை கைப்பற்றியுள்ளனர். விசாரணை முடியும் வரை மதுபான கடைக்கு சீல் வைக்குமாறு மதுவரி ஆணையாளர் நாயகம் பணிப்புரை விடுத்ததை அடுத்து மேற்கண்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அர்ச்சுனா ராமநாதன் ஜனாதிபதி அனுர, முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி ஆகியோரை கடுமையாக தாக்கி உரையாற்றியுள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தின் மீதும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி மீதும் கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். இதன்போது அர்ச்சுனா அவருக்கு வழங்கப்பட்டிருந்த விடயத்தினை விடுத்து வேறு விதமாக தனது உரையை கொண்டு செல்வதாகவும் அது நிலையியல் கட்டளை சட்டத்திற்கு முரணானது என்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். அர்ச்சுனா தன்னை பேசுவதற்கு சபை அனுமதிக்கவில்லை என்றால் தன்னை வரவேண்டாம் என்று சொல்லுங்கள், தான் வீட்டிலே இருக்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.
தனது கல்வி தகமை தொடர்பான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற பதவியில் இருந்து விலகுவதாக மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அத்துடன் சட்ட பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்திகள் எவருக்கும் விசேட சலுகைகள் வழங்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்கவினால் நேற்றைய தினம் நாடாளுமன்ற வாதத்தில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு இன்று பதிலளிக்கையிலேயே நாமல் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இத்தகைய குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை எனவும் இது இலங்கை சட்டக் கல்லூரியின் நம்பகத்தன்மையை கடுமையாக குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டும் தமது அரசாங்கமே ஆட்சியை அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்க அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்றத்திற்கு இன்று வருகை தந்த ஜனாதிபதி விசேட அறிக்கையொன்றை விடுத்து குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தனியார் வாகன இறக்குமதி அடுத்த வருடம் பிப்ரவரி முதலாம் திகதி ஆரம்பமாகும் எனவும் அதற்குரிய திட்ட ஏற்பாடுகள் நடப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் வெளிநாட்டு கையிருப்பை பதினைந்து புள்ளி ஒரு பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நாடு வங்குரோத்து அடையும் என ஒரு சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆகும்போது எங்களது அரசாங்கமே இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இடம்பெற்றது போன்றதொரு நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது எனவும் ஜனாதிபதி மிகுந்த நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளார்.